வணக்கம். பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கக்கூடிய நூல் நூலாசிரியர்களுடைய பெயர்கள் எப்படி ஈஸியாக நினைவில் வச்சு எழுதலான்றதை பார்க்க போகிறோம். அன்னை மொழியே பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அன்னை அப்படின்னா அம்மா, பா அப்படின்னு வருது, அப்பா அப்படின்ற மாதிரி வருது. அதனால் அப்பா அம்மா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் சொல் வளம் தேவநேய பாவாணர். தேவர்கள் தமிழ் ரெண்டுத்துக்கும் கனெக்டிவிட்டி இருக்கு இல்லையா, அதனால தமிழ் சொல் வளம் தேவநேய பாவாணர். இரட்டுற மொழிதல் சந்த கவிமணி தமிழ் அழகனார். மொழி அதில் தமிழ் வந்திருக்கு, தமிழ் மொழி. அப்போ இரட்டுற மொழிதல் தமிழ் அழகனார், சந்த கவிமணி தமிழழகனார். உரைநடையின் அணிநலன்கள். விடை எழில் முதல்வன். எழில்னா அழகு, அணி அணிகலன்கள் போட்டால் அழகாக இருக்கும் இல்லையா, அதுக்கும் இதுக்கும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. உரைநடையின் அணிநலன்கள் எழில் முதல்வன்.
காற்றேவா
பாரதியார். காற்றுக்கும் பாட்டுக்கும் தொடர்பு இருக்கு இல்லையா, பானா பாட்டு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. காற்றேவா பாரதியார். முல்லைப்பாட்டு எழுதியவர் நப்பூதனார். முல்லைனா பூ, எழுதியவர் ஆசிரியர் பெயர்லையும் பூ இருக்குது பாருங்க, நப்பூதனார். அப்படி கனெக்ட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க.
பா.
சிங்கம் மாதிரி அந்த புயல் வந்தது அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. புயலிலே ஒரு தோணி, பா சிங்காரம். காசி காண்டம் அதிவீர ராமபாண்டியர். காசினா ரொம்ப தூரம் போகணும், அதிக தூரம், அதிவீர ராமபாண்டியர். காசி காண்டம் அதிவீர ராமபாண்டியர். மலைபடுகடாம் நூலாசிரியர் பெருங்கௌசிகனார். மலைனா பெருசு, அப்போ பெருங்கௌசிகனார். மலைபடுகடாம் பெருங்கௌசிகனார். கோபல்லபுரத்து மக்கள் கி ராஜநாராயணன். கோக்கி, கோக்கி, கோகிலா, கோக்கின்னு சொல்லுவோம் இல்லையா, கோ ஃபஸ்ட்டு எழுத்து கோபல்லபுரத்து மக்கள் கி ராஜநாராயணன். அந்த கோக்கி ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருமாள் திருமொழி குலசேகர ஆழ்வார். பெருமாள் குலசேகர ஆழ்வார். இது பெருமாளுக்கு குளம் பெருசு, பெரிய குளம், அப்படி பெருமாள் குலசேகர ஆழ்வார் அப்படி கனெக்ட் பண்ணுங்க. பரிபாடல் கீரந்தையார். கீரை பரி, கீரை பறிச்சுட்டுவான்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி கீரை பரி, பரிபாடல் கீரை கீரந்தையார். நீதி வெண்பா காப்பா செய்கு தம்பி பாவலர். நீதி செய் தம்பி அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். இது வந்து கடவுளுடைய பாடல் அப்படின்றதுனால ஒரு முனிவரோட கனெக்ட் பண்ணி பரஞ்சோதி முனிவர். புதிய நம்பிக்கை கமலாலயன். புதிய கமலா, அப்படி கமலா புதுசு, புது கமலா பழத்தை நான் சொன்னால் வேறு எதையும் சொல்லலை, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பூ தொடுத்தல். பூ யாருக்கு தொடுப்போம்? ஒரு பொண்ணுக்கு தான், உமா மகேஸ்வரி. இது ரொம்ப சுலபம். அடுத்து முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். குமரகுருபரர் நூலாசிரியர் குமரகுருபரர், குமாரசாமி குமரகுருபரர் அப்படி கனெக்ட் பண்ணலாம். கம்பராமாயணம், இதுக்கெல்லாம் கண்டிப்பாக கேட்காதீங்க, கம்பர். பாய்ச்சல் சா கந்தசாமி.
அஞ்சாவது படிக்கும் போது சாமி இந்த கந்தசாமி இருக்கானே பாஞ்சு பாஞ்சு சண்டை போடுவான்டா, சும்மா எப்படியோ ஒன்று கனெக்ட் பண்ணுங்க.
சிற்றகல் ஒளி, அகல் யாருக்கு ஏற்றுவோம்? சாமிக்கு ஏற்றுவோம். மாப்போ சிவஞானம், சிவனுக்கு ஏற்றுற மாதிரி. சிற்றகல் ஒளி மாப்போ சிவஞானம். ஏர் புதிதா கூப்பா ராஜகோபாலன், ராஜாவுக்கு இந்த ஏர் புதிதா. சிலப்பதிகாரம், இது யாரும் தெரியாமல் இருக்க மாட்டீங்க, இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இளங்கோவடிகள். ஞானம் தீசோ வேணுகோபாலன், திசை சொல்ல வேணும் ஞானம், அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. திசை நமக்கு டைரக்ஷன் சொல்லணும்னா நமக்கு தெரியணும்ல,
நமக்கு ரைட்டு லெஃப்ட்டு அதெல்லாம் சொல்லணும்னா நமக்கு ஞானம் வேணும், அதுதான். காலக்கணிதம் கண்ணதாசன். சித்தாளு நாகூர் ரூமி. இந்த ஆள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்காருப்பா? இந்த சித்தாளு நாகூர் ரூமிலேருந்து வந்திருக்காருப்பா. தேம்பாவணி வீரமாமுனிவர். இதெல்லாம் நம்ம சின்ன கிளாஸ்லேருந்தே படிச்சுட்டு வரோம், அதனால் அதெல்லாம் நமக்கு ஞாபகத்தில் இருக்கும். ஒருவன் இருக்கிறான், யாருப்பா அது? கு அழகிரிசாமின்னு ஒருத்தர் இருக்காருப்பா. அவ்வளோதான், முடிஞ்சுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.